பூனை குறுக்க போனால் நல்லதா கெட்டதா? வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் போச்சுன்னா அந்த காரியம் மிகவும் வெற்றியை கொடுக்கும். இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் போச்சுன்னா அந்த காரியத்துக்கு நீங்கள் போகுவதை உடனடியாக நிறுத்தி கொள்ள வேண்டும். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் என்னுடைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தங்களோடு இணைந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி. நண்பர்களே, பூனை குறுக்க போனால் நல்லதா கெட்டதா? பூனை வெளிநாடுகள்லாம் நிறைய மக்கள் வளர்க்குறாங்க. பணப்பெட்டிக்கு மேலேயே படுத்திருக்கும். இப்போ சிங்கப்பூர்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பூனை ஒரு தேசிய விலங்கு போல் மிகவும் பாதுகாப்பாக வளர்க்குறாங்க. வீடுகளுக்கு வீடுகளில் வளர்க்குறாங்க, கடைகளில் வளர்க்குறாங்க. கடைகளில் பணப்பெட்டி பொருட்கள் எங்கே வேணாலும் ஏறி படுத்திருக்கும். அது செல்வாக்காக வளர்ப்பாங்க. அது அவங்களுக்கு தெய்வ விலங்கா, அவங்க நம்பிக்கையில் ஒரு கடவுள் விலங்கா, இறை விலங்கா அவங்க மனதில் பதிந்திருக்கு. ஆனால் நம்ம நாட்டில், இந்தியாவில் பூனை குறுக்க போனால் நல்லதா கெட்டதா? அது நம்ம புரிஞ்சிக்கிற விதத்தை பொறுத்து இருக்குது. பூனை குறுக்க போனால் நல்லது தான், ஆனால் நம்ம எடுத்துக்க எடுத்துக்கக்கூடிய விதத்தை பொறுத்து இருக்குது. நண்பர்களே, இந்த காணொலியை முழுசாக நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி எனது சேனலுக்கு புது நபராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காணொலி பிடிச்சிருந்ததுன்னா பிறருக்கு பகிருங்க. என்னோடு இணைந்திருங்க. நிறைய பயனுள்ள காணொலிகளை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். பூனை குறுக்க போனால் நல்லதா கெட்டதானா நாம் புரிஞ்சிக்கக்கூடிய விதத்தை பொறுத்து இருக்குது. நாம் ஒரு செயலுக்கு, ஒரு விஷயங்களுக்கு, ஒரு புதியதாக ஒரு வேலை துவங்குவதற்கு அல்லது அன்றைக்கு உண்டான பயணத்தை நம்ம முன்னெடுக்கும் பொழுது, நாம் புறப்படும் பொழுது, நாம் போகும் இடம் எவ்வாறு இருக்கும், இந்த வேலையோ நாம் செய்யக்கூடிய பயணங்களோ அதனோட பிரதிபலன் நமக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை முன்கூட்டியே சகுனங்களால் கணித்தனர் நம் முன்னோர்கள். அதில் ஒன்று தான் பூனை சகுனம். சகுனங்களில் எண்ணற்ற சகுனங்கள் இருக்குது. இன்றைக்கு பூனை சகுனத்தை பற்றி பார்க்கலாம். இது அழுத்தமான ஒரு காணொளி, அற்புதமான ஒரு காணொளி, மிகவும் பயனுள்ள ஒரு காணொளி. கடவுளே உங்ககிட்ட நேரில் வந்து பேசுறதுக்கு உண்டா உண்டான சமமானது இந்த பூனையோட சகுனம். இந்த பூனை நம்ம ஒரு செயலுக்கு செல்லும் பொழுது கு குறுக்கே போனால் குறுக்க போயிடுச்சுன்னு நம்ம அதை திட்டக்கூடாது. நாம் போனதுக்கு பிறகு எப்படி இருக்கும் இந்த செயல் அப்படிங்கிறத முன்கூட்டியே நமக்கு குறிக்கிறது தான் இந்த பூனை சகுனன்றது. அது எந்த பக்கம் இருந்து எந்த பக்கம் போனால் நல்லதுன்னா, நீங்கள் அழுத்தமாக ஆணித்தனமாக மனசில் பதிய வச்சிங்க. நீங்கள் ஒரு செயலுக்கு செல்லும் பொழுது உங்களது வலது கைப்புறம் இருந்து ஒரு சாலையில் நீங்கள் செல்றீங்க, உங்கள் வலது கைப்புறம் இருந்து சோத்து கை சைடு இருந்து ரைட் சைடு இருந்து லெஃப்ட் சைடு இடது கைப்புறம் பூனை குறுக்க போச்சுன்னா அந்த செயல் மிகவும் வெற்றிகரமாக நடக்கும். அன்றைய பயணம் மிக பயனுள்ளதாக இருக்கும், மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். அதாவது ஒரு சாலையில் ஒரு வேலையை செய்கிறதுக்கு செல்லும் பொழுது பூனை நம்ம பார்க்குறோம், குறுக்க போகுது. ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பயணம் செய்கிறீங்க, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாவது கிலோமீட்டரில் இந்த பூனை வலது கை இருந்து இடது கை போச்சுன்னா அந்த காரியம் வெற்றி. நீங்கள் வீட்டிலேயே கிளம்பும் பொழுது முதல் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பயணிக்கும்போது ஒரு கிலோமீட்டர் தான் பயணிச்சிருக்கீங்க, அல்லது ஒரு மீட்ரு தான் பயணிச்சிருக்கீங்க, அல்லது நூறு மீட்ரு தான் பயணிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் கூட இந்த பூனை வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் போச்சுன்னா அந்த காரியம் மிகவும் வெற்றியை கொடுக்கும். இது எங்கே வேணாலும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்குங்க. நூற்றுக்கு ஆயிரம் சதம் நம்பலாம் இந்த பூனை சகுனத்தை. அதே பூனையானது இடப்பக்கம் இருந்து இடது கை இருந்து வலப்பக்கம் போச்சுன்னா அந்த காரியத்துக்கு நீங்கள் போகுவதை உடனடியாக நிறுத்தி கொள்ள வேண்டும். கடவுளே நினைச்சாலும் உங்களை காப்பாற்ற முடியாது அந்த செயலில். நான் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் போகிறேங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாவது கிலோமீட்டரில் பூனை இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் போயிடுச்சுங்க அப்படின்னா அந்த காரியத்தால் உங்களுக்கு பயனே இருக்காது. மிகவும் பாதுகாப்பாக கவனத்துடன் வீடு வந்து சேர்ற வரை மிகவும் நிதானமாக வந்து சேர்ந்துருங்க. அந்த பூனையை பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துருங்க. அதை முந்தி போகணுன்னு முயற்சி பண்ணாதீங்க. விட்றா நம்ம பார்த்துக்கலாம், அதெல்லாம் சகுனமாகுது, இது இதாவது அப்படின்னு கவனக்குறைவாக எந்த செயலும் செய்யாதீங்க. சகுனம் மிக துல்லியமானது. அது கணிக்க தெரிஞ்சுக்கிட்டால் ஒரு செயலை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது வீட்டில் உட்கார்ந்த இடத்துலையே இந்த செயல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் போகும் பொழுது அந்த காரியத்துக்கு போகிறீங்க, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது கிலோமீட்டரில் இந்த பூனை சகுனம் தாண்டி பூனை வந்து இடப்பக்கம் இருந்து வலது போயிடுச்சுன்னா கண்டிப்பாக நிச்சயமாக வெளியே வந்துருங்க. அந்த செயலுக்கு போகவே வேணாம். அது உங்களுக்கு பலனே கொடுக்காது, பயனற்ற செயல். அதனால் என்னடா கிட்டத்தட்ட பத்தாயிரரூபா செலவு பண்ணி காருக்கு எண்ணெய் போட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, பத்தாயிரரூபா வீண் செலவு செய்கிறதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இடப்பக்கம் இருந்து பூனை வலப்பக்கம் போனதுக்கு பிறகு அதை நீங்கள் முந்தி போகணும். அல்லது ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருந்துட்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு சிலர் வாகனத்தை ஓரத்தில் நிறுத்திவிட்டு விளக்குகளை அணைச்சி நிப்பாட்டி வச்சுட்டு திரும்ப வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அந்த செயல் அதிகப்படியான செலவில் கொண்டு விட்டுரும். நீங்கள் அந்த பூனை இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் போன இடத்திலிருந்து முந்தி போய் ஒரு செயலுக்கு செய்ய போனீங்கன்னா அந்த செயலால் மிகப்பெரிய நஷ்டத்தை நீங்கள் தழுவுவீங்க. விபத்தோ வேறு எதுவும் சேதமோ ஏற்பட கண்டிப்பாக நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் பூனை இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் போயிடுச்சுன்னா அந்த செயலை யாருக்கிட்டையுமே கேட்க வேணாம், திரும்ப ரிட்டர்ன் வந்துருங்க.
ஒரு அஞ்சு கோடி ரூபா பணம் முன்னாடி கண்ணு முன்னாடி கிடக்கு, அந்த பணத்தை எடுக்க போகிறீங்க. போகும் பொழுது அந்த பணத்தை எடுக்க போகும்போது இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம், இடது கை புறம் இருந்து பீச்சை கை சைடு இருந்து சோத்து கை சைடு வலப்பக்கம் பூனை குறுக்க போயிடுச்சுன்னா அந்த பணத்தை எடுக்காதீங்க. அது உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பணம் அல்ல. வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் போயிடுச்சுன்னா, ஒரு செயலுக்கு நீங்கள் போகும் பொழுது வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் பூனை போயிடுச்சுன்னா கடவுளே சொன்னாலும் நிற்காதீங்க. அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நூற்றுக்கு ஆயிரம் சதம் நீங்கள் உறுதியாக நீங்கள் செல்லலாம். ஒரு செயலுக்கு நீங்கள் செல்லும் பொழுது வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் போச்சுன்னா அந்த காரியம் வெற்றி. இதுக்கு யாருக்கிட்டையும் நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டியதில்லை. எவ்வளோ பெரிய செயலுக்கு நீங்கள் சென்றீங்கனாலும் அந்த செயலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். சரி நண்பா, வெளிநாடுகளில் சகுனம் பார்க்கறது இல்லையே, நம்ம நாட்டில் மட்டும்தான் சகுனம் பார்க்குறாங்க. வெளிநாட்டுக்காரங்களாம் எந்த செயலும் சகுனம் பார்க்காம தான் செய்கிறாங்களா, சகுனம் பார்த்து தான் செய்கிறாங்களா அப்படின்னு நமக்குள்ளேயே கேள்வி வரும். அவங்களாம் பார்க்கறது இல்லையே, வெளிநாட்டுக்காரங்களாம் பார்க்கறது இல்லையே அப்படின்னு நமக்கு தோணும். அப்படியே எல்லா நாட்டிலையும் சகுனம் நேரம் பார்க்குறாங்க, நமக்கு தெரியறதில்ல. நம்ம மரபு வழியில் நிறைய சகுனங்கள் இருக்குது. பிற இனத்தவருக்கு, அதாவது வெளிநாட்டுக்காரவங்களுக்கு நமக்கு ஆண்ட வேண்டாத ஒரு விலங்கு சகுனங்கள் அவங்களுக்கு ராசியாக இருக்கலாம் அவங்க மரபுபடி. நம்ம மரபுபடி எண்ணற்ற சகுனங்கள் இருக்குது. நிறைய நபர்கள் சகுனங்களே பார்க்காம தான் கல்யாணங்க பண்ணுறாங்க. அவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க. அவங்க இயற்கையாகவே இந்த பிரபஞ்சங்கள் கூட்டிக்கிட்டு போகும். இது எல்லாருக்கும் பொருந்துமான்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. அது எந்த வகையில் பொருந்துன்னா, ஒரு சிலருக்கு பார்க்குற இடத்த பொறுத்து, அந்த நேரத்தை பொறுத்து, அந்த நாள் நட்சத்திரம் பொறுத்து சரியாக அமைஞ்சிக்கும். ஒரு சிலருக்கு அமையாது. இந்த பிரபஞ்சம் அனைவரையும் சரியான பாதையில் தான் கூட்டிக்கிட்டு போகும். அது ஒரு சிலருக்கு இயற்கையாக போகும், ஒரு சிலருக்கு எதிர்நீச்சல் அடித்து போகணும் வாழ்க்கையில், அவ்வளவுதான். அதனால் சகுனத்தை நீங்கள் துல்லியமாகவும் சரியாகவும் கணிக்க கற்றுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு செயல் சிந்திக்கும் பொழுது, நீங்கள் சிந்திக்கும் பொழுது இந்த செயல் நமக்கு ஆகும், ஆகாது, முடியும், முடியாது, லாபம், நஷ்டம் எல்லாத்தையும் நீங்கள் உட்கார்ந்த இடத்துலையே கணிச்சிக்கலாம். சகுனம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதை நீங்கள் பார்க்க கற்றுக்கணும். நிறைய இருக்குது. ஒரு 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 சின்ன ஒரு தகவல் தான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். இன்னைய இன்னும் நிறைய சகுனங்கள் இருக்குது. அதை பற்றி அடுத்தடுத்த காணொலியில் நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். நண்பர்களை, எனது சேனலுக்கு முதல் தடவையாக இருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா பிறருக்கு பகிருங்க. எதுவும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அதுக்குண்டான விளக்கங்கள் நான் கொடுக்கேன். நன்றி நண்பர்களே. அடுத்த பயனுள்ள காணொலியில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.